உனக்கு மைய மருந்துல வசியம் செஞ்சு வந்திருக்காங்கன்னு சொன்னேன்ல, நம்பினியா? இப்ப நம்புறியா? இப்ப நம்புறியா? இப்ப நீ தெளிவா இருக்கிறியா? ஆ? நீ உனக்கு யாரு துணை? சாமி தான் துணை. யாரையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்பக்கூடாது, புரியுதா? உன்னை நிக்க வச்சு மட்டம் தட்டிடுவாங்க. இதுக்கு காரணம் நீ, உன்னோட பேச்சு, உன்னோட குழந்தைத்தனம். அதை விட்டுரு, புரியுதா இல்லையா? அதை விட்டுட்டு உன்னோட நிலைக்கு என்னையோ அதை செய். உனக்கு நான் வாரிசை நான் ஏற்றி தரேன். உனக்கு நான் வாரிசை ஏற்றி தருவேன். எந்த நிலையிலையும் எந்த சூழ்நிலையும் அடுத்தவனை நம்பி போகக்கூடாது. நான் உனக்கு துணை இருப்பேன். நம்புறியா என்ன? கூடப்பா. இது இன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் குடிச்சுக்கணும். ஆ சரியா? பயப்படாதப்பா. உனக்கு எந்த பாதிப்பும் வர விட மாட்டேன். உன் குலதெய்வம் உனக்கு பாதிப்பு கொடுக்காது, சரியா? உன் குலதெய்வம் தான் இந்த அளவுக்கு இப்போ கொண்டு வந்து நிறுத்திடுச்சு. கடைசி வர கைவிடாமல் பார்த்துக்கிறது உன்னோட பொறுப்பு.